ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என்னடா பார்த்ததோடனேமே அடுப்பில் பால் பொங்கியிருக்கு, பாத்திரம் கருகிருக்குன்னு பார்க்காதீங்க. அடுப்பில் வச்சுட்டு மறந்து விட்டு ஒரு 20 நிமிஷம் ஃபோன் பேசிகிட்டு இருந்துட்டு அது பார்த்தீங்கன்னா நல்லா பொங்கி பாத்திரத்தில் ஒரு பால் இத்தினூண்டு இல்லாத அளவுக்கு ஆனதுக்கப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சு, அதுக்கப்புறம் தான் அடுப்பவே ஆஃப் பண்ணேன். காலையிலேயே அடுப்பு கழுவுற வேலையும் பாத்திரத்தை கழுவுற வேலையும் ஆயிடுச்சு. அதனால் அதை ரெடி பண்ணலான்னு சொல்லி ரெடி பண்ணேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு லாங் வீடியோ போடுறேன். கண்டிப்பாக வந்து எனக்காக சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய ஆப்பெல்லாம் மறந்துருச்சு, நல்லா வந்து ப்ராப்பராக எடிட் பண்ண தெரியல, மறந்துருச்சுன்னு தான் சொல்லுவேன். கிட்டத்தட்ட வந்து நல்ல வீடியோ போட்டு ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக ஒரு 7 மாதத்துக்கு முன்னாடி தான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். எனக்கு வந்து எடிட்டிங் ஆப்பெல்லாம் மறந்துருச்சு, மறுபடியும் லேர்ன் பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக இனிமேல் வந்து ப்ராப்பராக வீடியோ வரும், சப்போர்ட் பண்ணுங்கள். நிறையாவே எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. ஷார்ட்ஸ் வீடியோஸ்லலாம் நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் எனக்கு நிறைய பேர் சேர்ந்துட்டாங்க, ரொம்பவே நன்றி. என்னடா ஆரம்பத்தில் வந்து சாப்பாடு செஞ்சு காட்டினீங்க, அதுக்கப்புறம் ஊர் சுற்றி காட்டினீங்க, அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டு காட்டினீங்க, மறுபடியும் இப்போ இடையில டே விலாக் மாதிரி வந்துச்சு, அதுக்கப்புறம் இப்போ சாப்பிட்டு காட்டிகிட்ருக்கீங்க, அந்த மாதிரி அதாவது ஊர் சுற்றுறேன் அந்த மாதிரியெல்லாம் நிறையா கமெண்ட்ஸ் வருது. அதாவது காதில் கேட்குற மாதிரி தான். கண்டிப்பாக வந்து சாப்பிட்டு காட்டுறதுக்கான காரணத்தை சொல்லிடுறேன். என்னை வந்து ஒருத்தங்க கேட்டாங்க, உன்னாலெல்லாம் எப்படி சாப்பிட முடியுதுன்னு சொல்லி தான் கேட்டாங்க. அது கமெண்ட்லேயும் கேட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி நேராமல் இன்டைரக்டாக என்கிட்ட சொன்னாங்க. ஸோ அதனால் வந்து வாயில் தான் எல்லோரும் சாப்பிட முடியும் அப்படிங்கிறத காட்டுறதுக்காகவே நிறைய வீடியோ சாப்பிட்டு சாப்பிட்டு போட்டு காட்டினேன். இன்றைக்கி வந்து ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து ஃப்ரெண்டோட பொண்ணும் வந்திருந்தாங்க. நான் தான் கூப்பிட்டேன், இன்றைக்கி சண்டே இங்கே வந்துருங்க, எல்லாம் இங்கே வந்து செஞ்சு சாப்பிட்லான்ட்டு. வரும்போது சிக்கனையும் வாங்கிட்டு வந்தாங்க. நான் தான் சிக்கன் வந்து சாப்பிட்றதுல ஒரு 1 மந்த்தாகவே, அதனால் வாங்கிட்டு வந்து என் 2 ஃப்ரெண்டு வந்திருந்தாங்க. ஒருத்தி தனா வந்து அவள் பொண்ணையும் கூட்டிகிட்டு வந்திருந்தா. அவள் பொண்ணு பயங்கரமாக சமைப்பா, 11th தான் படிக்கிறா, ஆனால் நல்லா சமைக்குவா. அவளே வந்து நானே கிரேவியெல்லாம் செய்கிறேன்னு சொல்லி சிக்கன் கிரேவி செஞ்சுருந்தா. இது வந்து எப்பயும் போல் தாளித்து விட்டுட்டு கடாயில் பெரிய வெங்காயம், சோம்பு, அதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, கசகசா எல்லாம் தேங்காய் எல்லாம் போட்டு வறுத்து மிக்சியில் இந்த மாதிரி கிரேவியை அரைச்சி ஊற்றி அதுக்கப்புறம் வந்து நல்லா தண்ணி நிறைய விட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டாங்க. அந்த கிரேவி நல்லா இருந்துச்சு. அந்த பொண்ணு வந்து சூப்பராக சமைச்சிருந்தா, ரசம் கூட நல்லா இருந்துச்சு. இன்றைக்கி வந்து எனக்கு ரெஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லணும். இவங்க 2 பேரும் எப்போ வந்தாலும் எனக்கு எந்த வேலையுமே இருக்காது. நல்லா சமைச்சு கொடுத்து எல்லா வேலையும் எனக்கு செஞ்சு கொடுத்துருவாங்க 2 பேருமே. நான் வந்து எப்பயுமே வந்து என் ஃப்ரெண்டை வச்சு வீட்டில் செஞ்சு சாப்பிட்றது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் இங்கே வந்தாங்கன்னா அவங்க வீடு மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு எல்லோரும் நல்லா ஜாலியாக இருந்துட்டு போவாங்க. இன்றைக்கி டே இப்படி தான் போச்சு. Thank you friends.